Hello friends, welcome to Tamil Agrotech. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிராண்டட் பெஸ்டிசைட்ஸான சிமோடிஸ், ஓஏகோ, எக்ஸ்போனஸ் இந்த மாதிரி விலை உயர்ந்த மருந்துகள் பயன்படுத்தியும் ஏன் நமக்கு சரியான ரிசல்ட்டை தரவில்லை, அதற்கான காரணங்களையும் இதற்கான தீர்வுகளும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டாப் பிராண்ட் பூச்சி மருந்துகளை பயன்படுத்தியும் நமக்கு சரியான ரிசல்ட் கிடைக்கவில்லை. இந்த மருந்துகள் வேலை செய்யாமல் போவதற்கான சில காரணங்கள் மற்றும் அதற்கான தீர்வுகளும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா, பூச்சிக்கொல்லி மருந்து எதிர்ப்பு அப்படின்னா பெஸ்டிசைட் ரெசிஸ்டன்ஸ். அதாவது புதிதாக வரும் மருந்துகள் ஆரம்பத்தில் நன்றாக வேலை செய்தாலும் அவற்றை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் போது நாலு முதல் ஐந்து முறைக்கு மேல் பூச்சிகள் அந்த ரசாயனத்தை அடையாளம் கண்டு எதிர்க்கும் சக்தியை வளர்த்து கொள்கின்றன. இதை பூச்சிக்கொல்லி மருந்து எதிர்ப்பு என்று சொல்லலாம். அதாவது பெஸ்டிசைட் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவாங்க. அதற்கான தீர்வுன்னு பார்த்தோன்னா, ஒரே மருந்தை திரும்ப திரும்ப பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்த முறை வேறு மருந்தை மாற்றி பயன்படுத்துவது சிறந்தது.
பூச்சிகளின் தாக்குதல் அதிகமாக இருக்கும்போது மட்டுமே பூச்சி மருந்துகளை பயன்படுத்தலாம். நன்மை தரும் பூச்சி மற்றும் மகரந்தச் சேர்க்கை செய்யும் பூச்சிகள் வராத நேரங்களில் மாலை அல்லது அதிகாலையில் தெளிக்கலாம். சிறிய செடிகளாக இருக்கும்போது ஆரம்பத்திலிருந்தே ஹை மாலிக்யூல் அல்லது விலை உயர்ந்த மருந்துகளை பயன்படுத்தக்கூடாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, தவறான பூச்சிக்கொல்லி மருந்தை தேர்ந்தெடுப்பது. எந்த பூச்சிக்கு எந்த மருந்து சிறந்தது என்று தெரியாமல் ஸ்ப்ரே பண்ணுறது. தண்டு துளைப்பான், காய் துளைப்பான் அல்லது இலைப்பேன் போன்ற பூச்சிகளுக்கு பொதுவான மருந்தை பயன்படுத்துவது. எந்தெந்த பூச்சிகளுக்கு என்னென்ன மருந்துகளை கொடுக்கணும், எந்த மருந்து சிறப்பாக வேலை செய்யும் என்று தெரிந்து பயன்படுத்துவது அவசியம். அடுத்து பயிரின் மேல் பகுதியில் மட்டும் லேசாக தெளித்துவிட்டு மருந்து கீழ்ப்பகுதிகளுக்கு சென்று பூச்சிகளை அடையாமல் விடுவது. ஸ்ப்ரே பண்ணும்போது பயிர் முழுவதும் நன்றாக நனையும்படி தெளிக்க வேண்டும். அத்துடன் மருந்துடன் ஒட்டும் திரவத்தை ஸ்டிக்கர் ஆர் ஸ்ப்ரெட்டர் கலந்து பயன்படுத்துவது மருந்தின் செயல்திறனை அதிகரிக்கும். பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தும் போது எப்போதும் மாலை நேரத்திலோ அல்லது அதிகாலையிலோ காலை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்கு முன் பயன்படுத்துவது நல்லது. நண்பகல் வெயிலில் தெளிப்பதை தவிர்க்கவும். ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு மழை பொழிவு எதிர்ப்பு நேரம் இருக்கும். எக்ஸாம்பிள், சிமோடிஸ்க்கு ரெண்டு மணி நேரம். இந்த நேரத்திற்கு பிறகு மழை பெய்தால் நூறு சதவீதம் பலன் கிடைக்கும். அதற்கு முன் பெய்தால் பலன் குறையும். எனவே மழை காலத்தை தெளிக்கும் முன் இந்த நேரத்தை அறிந்து கொள்வது முக்கியம்.
அந்தந்த பயிர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட சரியான அளவை பயன்படுத்தாமல் குறைவாகவோ அல்லது அதிகமாகவோ பயன்படுத்துவது. இது பயிர்களை பாதிக்கலாம். ஒவ்வொரு பயிருக்கும் பரிந்துரைக்கப்பட்ட சரியான அளவை, அதாவது நெல்லுக்கு இரநூத்தம்பது எம்எல், மிளகாய்க்கு நூறு எம்எல் மட்டும் பயன்படுத்துவதன் மூலம் செலவும் குறைந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா நூறு சதவீதம் இதில் ரிசல்ட் பெற முடியும். Okay friends, thank you.